அனைவருக்கும் வணக்கம். அக்குபங்சர் சிகிச்சை எடுக்கிறோம் அப்படின்னா அதில் நம்முடைய உடல் குணமாகி கொண்டிருக்கிறது என்பதை எப்படி கண்டறிவது என்பது சார்ந்து இப்போது பார்க்க போகிறோம். பலர் நம்ம அக்குபங்சர் சிகிச்சை எடுத்திருப்போம். அப்படி எடுத்திருக்கக்கூடிய நபர்கள், உதாரணமாக ஒரு நபர் வந்து நுரையீரல் சார்ந்த ஒரு பிரச்சனை, ஆஸ்துமா என்கிற ஒரு பிரச்சனைக்காக அக்குபங்சரில் சிகிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். எப்படி இதில் நம்ம நம்முடைய உடல் குணமாகி கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சில அறிகுறிகளை இப்போது சொல்கிறேன். அக்குபங்சர் சிகிச்சை எடுக்கும்போது நம்முடைய தொந்தரவுகள் மேலிருந்து கீழ் இறங்கினால், உதாரணமாக நம்முடைய உடல் தொந்தரவு நுரையீரல் பகுதி, நெஞ்சு பகுதியில் இருக்குது. அதாவது ஆஸ்துமா அப்படின்னும் போது அது நெஞ்சு பகுதி சார்ந்த பிரச்சனை, நெஞ்சு பகுதியில் பிரச்சனை இருக்குது. நம்ம இந்த அக்குபங்சர் சிகிச்சை எடுக்கும்போது நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய வலி வயிற்று பகுதிக்கு மாறுது, நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய தொந்தரவு வயிற்று பகுதிக்கு மாறுது, அடுத்து இடுப்பு, கால், இது மாதிரி மேலிருந்து கீழ் இறங்குகிறது அப்படின்னா நம்முடைய உடல் முழுமையாக குணமாகி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். முழுமையான குணம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய உடல் தொந்தரவு உள்ளிருந்து வெளிவந்தால் நம்முடைய உடல் முழுமையாக குணமாகி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஆஸ்துமா அப்படிங்கிறது நுரையீரல் சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவு. நுரையீரலுக்கு வெளிப்புறத்தில் இருக்கக்கூடியது இந்த நெஞ்சு பகுதி. இந்த நெஞ்சு பகுதியில் ஏதாவது குத்தல் அல்லது எரிச்சல் மாதிரி ஏற்படுது அப்படின்னா நெஞ்சு பகுதிக்கு உள்ளே இருக்கக்கூடிய நுரையீரல் சார்ந்த தொந்தரவு வெளிவருகிறது. உள்ளிருந்து வெளிவரக்கூடிய தொந்தரவுகள் நமக்கு இருந்தால் நம்முடைய உடல் முழுமையாக குணமாகி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். அந்த தொந்தரவுகள் எல்லாமே முழுமையாக குணமாகி நம்முடைய உடல் ஆரோக்கியம் பெறும். அதே மாதிரி ஒரு நோய்க்கு நம்ம சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த சிகிச்சை எடுக்கும்போது பழைய தொந்தரவுகள் நமக்கு திரும்பவும் வந்தால் நம்முடைய உடல் குணமாகி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஒரு உதாரணம், ஆஸ்துமா என்கிற ஒரு நோய்க்காக சிகிச்சை எடுக்கிறாங்க. இந்த சிகிச்சை எடுக்கும்போது முன்னாடி எப்பயோ ஒரு நாள் இரண்டு மாதங்களுக்கு முன்னாடியோ ஆறு மாதங்களுக்கு முன்னாடியோ முதுகு வலி இருந்திருக்கும். அந்த நபருக்கு முதுகு வலி இருந்திருக்கும். இந்த சிகிச்சை எடுக்கும்போது மீண்டும் முதுகு வலி வருது அப்படின்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, முதுகு வலிக்காக ஏதோ ஒரு முறையற்ற அல்லது பொருத்தமற்ற மருந்துகளையோ சிகிச்சையோ எடுத்து அதனை நம்ம க சப்ரஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனை அந்த கழிவுகளை உடலில் தேக்கி வைத்திருந்தால் அதன் விளைவாக நம்முடைய உடல் மீண்டும் அந்த வலியை ஏற்படுத்தி குணமாக்கி முழுமையாக நம்முடைய உடல் குணமாகும். ஆக மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நம்முடைய உடல் குணமாகிறது என்பதை அக்குபங்சர் சிகிச்சை எடுக்கும்போது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்முடைய உடல் தொந்தரவுகள் மேலிருந்து கீழிறங்கினாலோ உள்ளிருந்து வெளிவந்தாலோ அல்லது பழைய தொந்தரவுகள் மீண்டும் வந்தாலோ நம்முடைய உடல் முழுமையாக குணமாகி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். மிக விரைவில் நம்முடைய உடல் நிலைத்த ஆரோக்கியத்தை பெறப்போகிறது என்ற அர்த்தம். ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.